Hello friends, welcome back to Dharsha's Lifestyle. இன்றைக்கி வந்து உளுந்தங்கஞ்சி ரெசிபி பார்க்க போகிறோம். இதோட கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் என் பாட்டி சொல்லுவாங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
வணக்கம். நான் உளுந்தங்கஞ்சி செய்கிறது எப்படின்னு செய்முறை விளக்கம் சொல்கிறேன். நான் ஒரு கப்பு உளுந்து, அரை கப்பு அரிசி ரெண்டையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை எடுத்து நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக மாவை அரைச்சிட்டு நல்லா நைஸாக மாவை அரைச்சிட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு கப்பு தேங்காயும் அதுலேயே போட்டு ரெண்டு ஏலக்காயும் போட்டு அரைச்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கு அடுப்பில் குன் ஒரு குண்டாவில் தண்ணி ரெண்டு கப்பு ஊற்றி கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் இந்த மாவை அரைச்ச மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி அதில் ஊற்றி நல்லா கி கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிக்கினே இருந்தால் நல்லா அந்த உளுந்து வாசனை பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறினா அதுக்கப்புறம் நல்லா மேலுக்கு வரும் கஞ்சி மேலே வந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு கப்பு ஒரு கப்பு உளுந்துக்கு ரெண்டு கப்பு வெல்லம் போடணும். பனம் கருப்பட்டி இருந்து போட்டால் நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் போடலாம், இல்லை கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையும் போடலாம். நான் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே கட்டி இல்லாத கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி நல்லா மேலுக்கு வந்துடும். அப்போ அந்த டைமில் நல்லா கஞ்சி வாசனை உளுந்தங்கஞ்சி வாசனை மணமாக வரும். அப்போ இறக்கிட்டு நம்ம அதை டம்ளரில் ஊற்றி குடித்தோம்னா மா சளி பிடிச்சிருந்தா நெஞ்சு சளி மார் சளி எல்லாம் நல்லா கரைஞ்சிரும். நல்லா அந்த குளிர் காலத்துக்கு உளுந்தங்கஞ்சி குடித்தா உடம்புக்கு நல்லது, இடுப்புக்கு நல்லது, கை கால் வலி இருக்காது. இது ரொம்ப ரொம்ப குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.